இயற்கையின் சக்தியாம் அன்னை பராசக்தியினுடைய பாதம் பணிந்து சிவப்பரம்பருடைய குருவருளையும் திருவருளையும் நெஞ்சகத்தே நிறுத்தி அந்தன சிவாச்சாரியார்களே, சைவ பெரியோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, குழந்தைகளே, தாய்மார்களே, அனைவருக்கும் அடியேனுடைய பணிவன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். எங்களுடைய சைவ சமய வழிபாட்டிலே சிறப்பிடம் பெறுகிற கும்பபூசையினுடைய சிறப்புகள் பற்றி இந்த பொன்னான வேளையிலே சிந்திக்கலாம் என நினைக்கிறேன். எங்களுடைய வழிபாட்டு முறைகளிலே நாங்கள் இறைவனை உருவ வடிவிலே வழிபாடு செய்கிறோம், அருவ வடிவிலே வழிபாடு செய்கிறோம். அருவுருவ வழி வடிவிலே வழிபாடு செய்கிற பழக்கம் எங்களுடைய சைவ வாழ்வியலே இருக்கிறது. இந்த அண்ட சராசரங்களாகிய பிரபஞ்சம் அனைத்தும் நிறைந்திருக்கிற இறை சக்தியை பஞ்சபூத வடிவினனாக விளங்குகிற சிவபரம்பொருடைய இறை சக்தியை நாங்கள் வழிபாடு செய்கிற வழக்கினை கொண்டிருக்கிறோம். சிவபரம்பொருளானவன் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்கின்ற பஞ்சபூத வடிவினனாக பிரபஞ்சம் அனைத்தும் நீக்கமர நிறைந்திருக்கிற சக்தியாக நாங்கள் சிவபரம்பொருளை காண்கிறோம். மணிவாசகர் சொல்கிறார், ஆதியும் அந்தமுமில்லா அரும்பெரும் ஜோதியை யாம்பாடக் கேட்டேயும் வாழ்தடங்கன் என்று சொல்லுகிறார். ஆதியும் அந்தமும் இல்லாத தொடக்கமும் முடிவுமற்ற இந்த அண்ட சராசரங்கள் அனைத்தும் நிறைந்திருக்கிற பஞ்சபூத வடிவனாக விளங்குகிற சிவபரம்பொருளை, இறை சக்தியை நாங்கள் உருவம் கொடுத்து நாமம் கொடுத்தெல்லாம் வழிபாடு செய்கிறோம். அந்த வழிபாட்டு நெறியிலே, எங்களுடைய ஆலய வழிபாட்டிலே, எங்களுடைய சைவ வழிபாட்டிலே கும்ப வழிபாடு என்பது மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடாக இருக்கிறது. கும்ப வடிவத்திலே இறைவனை எழுந்தருளச் செய்து வழிபாடு செய்கிற அந்த வழிபாடு என்பது கும்ப வழிபாடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்களுடைய சமய வழிபாட்டிலே நிறைகுடம் எனப்படும் பூசையிலே பயன்படுத்தப்படுகிற அந்த நிறைகுடம் வைத்தல் என்ற நிகழ்வானது எங்களுடைய சைவ வாழ்வியலோடு இணைந்ததாக ஆரம்பிக்கிறது. எங்களுடைய இல்லங்களிலே அல்லது நடைபெறுகிற மங்கள காரியங்களிலே அல்லது ஒரு காரியத்தை தொடங்குகிற பொழுதும் நிறைகுட வடிவிலே இறைவனை எழுந்தருளச் செய்து நாங்கள் வழிபாடாற்றுகிற வழக்கம் எங்களுடைய சமய வழிபாட்டிலே இருக்கிறது.
நிறைகுடம் என்பது மூன்று காலத்தையும் உணர்த்துகிறது. நிறைந்திருக்கும் குடம், நிறைந்திருக்கின்ற குடம், நிறைகின்ற குடம் என்கின்ற அந்த மூன்று காலத்தினையும் உணர்த்துகிற இறைவன் எக்காலத்தும் உரியவன், எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிற இறை பரம்பொருளை, இறை சக்தியை நாங்கள் ஒன்று திரட்டி வழிபாடு செய்கிற ஒரு குறியீடாக இந்த கும்ப வழிபாடு என்பது முக்கியமாக இருக்கிறது. கும்ப வடிவிலே இறைவனை எழுந்தருளச் செய்து வழிபாடு செய்கிற அந்த வழிபாடு என்பது கும்ப வழிபாடு என்று சொல்லப்படுகிறது. இந்த கும்பம் என்று சொல்லப்படுகிற இந்த கலச வழிபாடானது சைவ வழிபாட்டிலே சிறப்பான ஒரு வழிபாடாக, தத்துவங்கள் பொதிந்த வழிபாடாக இருக்கிறது. நாங்கள் இந்த கும்ப வழிபாட்டிலே கும்பத்திலே அங்கே பார்க்கிறோம், அந்த நிறை குடத்திலே நெருக்கமாக குறுக்கும் நெருக்கமாக சுட்டப்பட்ட நூல் அலங்காரம் இருக்கிறது. அந்த நூல் அலங்காரமாகி அந்த கலசமாகிய குடத்துக்குள்ளே சுக்கிலம் எனப்படும் நீரை நிறைக்கிறோம். அந்த தாது பொருட்களை இடுகிறோம். அதன் மீது மாவிலை தேங்காய் வைத்து தர்ப்பை என்று சொல்லப்படுகிற விடயத்தை வைத்து நாங்கள் ஒரு கும்பத்தை உருவாக்கி கொள்ளுகிறோம். இந்த பூரண கும்பத்தை நாங்கள் வழிபாடு செய்கிற பொழுது அந்த கும்பத்தை ஒரு பொழுதும் நிலத்திலே வைப்பதில்லை. வாழை இலையிலே, நவதானியத்தின் மீது அல்லது தானியத்தின் மீது தான் நாங்கள் அந்த கும்பத்தை வைத்து வழிபாடு செய்கிறோம். அந்த தானிய குவியலை பரப்பி அதன் மீது கும்பத்தை வைத்து வழிபாடு செய்கிறோம். கும்பத்திலே இறை சக்தி நிறைந்திருந்து அருள் பாலிக்கின்ற சிறப்பை நாங்கள் காணுகிறோம். அந்த கும்பத்திலே இறை சக்தியை எழுந்தருளச் செய்து அந்த நிறைந்திருக்கிற இறை சக்தியை வழிபாடு செய்கின்ற முகத்திலே அந்த கும்பத்துக்கு நாங்கள் பட்டாடை அணிகிறோம், திருநீறு அணிகிறோம், சந்தன காப்பிடுகிறோம், குங்குமம் இடுகிறோம், அலங் மாலையினாலே அலங்கரித்து அந்த கும்பத்தை ஒரு இறை சக்தியாக நாங்கள் இறை உருக்கொண்டு வழிபாடு செய்கிறோம். அனைத்து தெய்வங்களையும் இந்த கும்ப வடிவத்திலே எழுந்தருளச் செய்து எங்களால் வழிபாடு செய்யப்படுகிறது. நமது வேண்டுதலை ஏற்று தெய்வங்களை அந்த கும்பத்திலே எழுந்தருள இருந்து நமது பூசைகளை ஏற்று நாங்கள் வேண்டுகிற வரங்களை அந்த தெய்வமானது எழு அளிக்கின்றது. அந்த கும்பத்திலே நாங்கள் தெய்வத்தை எழுந்தருள செய்ய வேண்டும். எழுந்தருள செய்து பூசை வழிபாடுகளை செய்து வேண்டுகிற வரங்களை கேட்கிற பொழுது அந்த இறை சக்தியானது எங்களுக்கு கிடைக்கிறது. கும்பங்களிலே நிலைப்படுத்தப்படும் தெய்வங்களின் சக்தியானது கும்ப நீரில் நிறைந்திருக்கும் என்பதனால் அந்த கும்ப நீரானது நம்மை தூய்மைப்படுத்த பயன்படுத்தி கொள்ளுகிற ஒரு புனித நீராக நாங்கள் அந்த கும்ப நீரை பார்க்கிறோம். அந்த கும்பத்துக்குள்ளே இறை சக்தியினாலும் மந்திர சக்தியினாலும் உட்பதியப்பட்ட அந்த கும்ப நீரானது, கும்பத்துக்குள்ளே இருக்கிற நீரானது இறை சக்தி பொருந்திய மங்களம் பொருந்திய நீராக இருப்பதனால் அந்த நீரானது நம்மை தூய்மைப்படுத்தி கொள்ளுகிற, நம்மிடத்திலே இருக்கிற அழுக்குகளை அகற்றுகிற, அக இருளை அகற்றுகிற, எங்களிடத்தில் இருக்கிற வினைகளை களைகிற ஒரு பொருளாக நாங்கள் அந்த கும்ப நீரை பயன்படுத்தி கொள்ளுகிறோம். அந்த கும்ப நீரை நாங்கள் எடுத்து எங்களுடைய தலைகளிலே தெளித்துக் கொள்ளுகிறோம். அதே போல உள்ளங்கையில் எடுத்து அந்த கும்ப நீரை அருந்துகிறோம். அதே போல எங்களுடைய கண்கள் உடல் முழுவதும் பரவிக் கொள்ளுகிறோம். நாங்கள் வாழுகிற இடங்களிலே அந்த கும்ப நீரை நான் தெளித்து கொள்ளுகிறோம். அந்த கும்ப நீரானது இறை சக்தியானது எங்களை காக்கிற சக்தியாக இருக்கிறது. எங்களிடத்திலே இருக்கிற மலங்களை நீக்குகிற சக்தியாக இருக்கிறது. எங்களிடத்திலே இருக்கிற அஞ்ஞான இருளை அகற்றுகிற சக்தியாக இருக்கிறது. இந்த கும்ப வழிபாடு என்பது எங்களுடைய ஆலயங்களிலே நடைபெறுகிற மகோத்சவ கிரியைகள், கும்பாபிஷேகம் போன்ற நிகழ்வுகள், வேள்வி நிகழ்வுகளிலே இந்த கும்ப வடிவத்திலே இறைவனை எழுந்தருளச் செய்து நாங்கள் வழிபாடு செய்கிறோம். இந்த வேள்வி சாலைகளிலே வைக்கப்படுகிற புனித நிறைகுடங்களை, கலசங்களை அலங்கரிப்பது கலசா அலங்காரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நிறைகுடமாகிய கும்பமாகிய கலசங்களை அலங்கரிக்கிற முறை பற்றி எங்களுடைய சைவ ஆகமங்கள் வலியுறுத்துகிற சிறப்பை நாங்கள் காணுகிறோம். இந்த பூசையினுடைய தேவைக்கேற்ப நாங்கள் கும்பங்களை அங்கே பயன்படுத்தி கொள்ளுகிறோம். அந்த கும்பத்திலே இறைவனை எழுந்தருளச் செய்து எங்களுடைய வழிபாடுகளை எல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த கும்பம் வைக்க பயன்படுத்துகிற அந்த கலசமானது மண்பானையாக இருக்கலாம், அல்லது தங்கத்திலான அல்லது வெள்ளியிலான பித்தளையிலான பானையாக இருக்கலாம். ஆரம்ப காலங்களிலே மண்ணிலான பானையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த மண்ணிலான பானையினுடைய அந்த சூளையிலே வைக்கப்பட்ட அந்த புகை கிருமிகள் நீங்குவதற்காக அந்த பானையை பஞ்சகவ்வியத்தினாலே தூய்மைப்படுத்தி அதனை பயன்படுத்தி இருக்கிற சிறப்பை நாங்கள் காணுகிறோம். அந்த கும்பமாகிய அந்த நிறைகுடம் அல்லது அந்த பானையிலே கும்பம் வைக்கிற பொழுது அந்த நூலை சுற்றுகிற முறை பற்றி எங்களுடைய சிவ ஆகம புராணங்கள் சொல்லுகிறது. அந்த நிறைகுடத்தை சுற்றி நூல் சுற்றுவார்கள், வெண்ணிற நூலினாலே சுற்றுவார்கள். அந்த சுற்றப்படுகிற நூல் எள்ளளவாக இருக்க வேண்டும். யானையின் கண்ணளவு, தானிய அளவு என்று சொல்லப்படுகிறது. அது திலப்பிரமாணம், ஜவை பிரமாணம், கஜநேத்திர பிரமாணம் என்று சொல்லப்படுகிறது. திலப்பிரமாணம் என்று சொல்லப்படுவது எள்ளளவு கண்ணினுடைய அளவின் அடிப்படையிலே அந்த நூலானது இறுக்கமாக சுற்றப்படும். ஜவை பிரமாணம் என்பது அந்த தானியத்தினுடைய இடைவெளி அளவிலே சுற்றப்படுகிறது. கஜநேத்திர பிரமாணம் என்பது யானையின் கண்ணளவு இடைவெளியிலே சுற்றப்படுகிறது. இதில் திலப்பிரமணம் பிராமணம் என்று சொல்லப்படுகிற அந்த எள்ளினுடைய அளவிலே சுற்றப்படுவது உத்தமம் என்று சொல்லப்படுகிறது. அந்த நிறை குடத்திலே நாங்கள் நூலை சுற்றி அந்த நிறை குடத்திலே தெய்வத்தை எழுந்தருளுவதற்காக அந்த கும்பம் வைப்பதற்காக நாங்கள் அதனை தயார்படுத்துகிறோம். அந்த கும் நிறைகுடத்திலே நூலை சுற்றுகிற பொழுது அதனுடைய கழுத்து வரை சுற்றக்கூடாது. நிறைகுடம் முழுவதுமாக அதன் கண்டம் வாய்ப்பகுதி வரை அந்த நூலை சுற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தூய வெண்ணிற நூலினாலே சுற்றப்பட்ட அந்த நிறைகுடத்தின் மீது பஞ்சவர்ண நூலை சுற்றுகிறார்கள். ஏன் அந்த பஞ்சவர்ண நூலை சுற்றுகிறார்கள் என்றால் சிவப்பரம்பொருள் பஞ்சபூத வடிவினனாக விளங்குகிறான். அந்த கும்பத்திலே இறை சக்தியை நாங்கள் எழுந்தருள செய்கிறோம். அந்த இறை சக்தியானது பஞ்சபூத வடிவினனாகி இறை பரம்பொருளாக நாங்கள் அதிலே உருக்கொள்வதற்காக அந்த வெண்ணிற நூலின் மீது பஞ்சவர்ணத்திலான ஐந்து வர்ணம் கொண்ட நூலை சுற்றுகிறோம். இந்த நூலானது நெகிழாமல் இறுக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கும்ப கும்பத்துக்குள்ளே இடப்படுகிற நீரானது தூய்மையான நீராக இடப்பட வேண்டும். அதாவது சுத்தமான சூழலிலிருந்து எடுக்க வேண்டும். ஆறுகள், கிணறுகள், புராண வரலாற்றிலே சொல்லப்படுகிற நீர்நிலைகளிலிருந்து எடுக்கப்படுகிற அந்த நீரானது கும்பத்துக்குள்ளே நிறைக்கிற பொழுது அங்கே இறை சக்தி நிறைய பெறுகிற சிறப்பை நாங்கள் காணுகிறோம். ஆரம்ப காலங்களில் இந்த கும்பத்துக்குள்ளே நிறைக்கப்படுகிற நீரையானது அந்த புனித நிலைகள், ஆறுகள், புராண வரலாற்று சிறப்பு மிக்க அந்த நீர்நிலைகளிலிருந்து எடுத்து வரப்படுகிற அந்த நீரை யானையின் மீது அல்லது உயர்ந்த எதிர்கள் பூட்டப்பட்ட வண்டியின் மீது கொண்டு வந்து அங்கே நிறைகுடத்திலே நிரப்பி அதை வழிபாடு செய்கிற அந்த வழிபாட்டு நெறியை எங்களுடைய சைவ வழிபாட்டிலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய சைவ வழிபாட்டிலே அந்த நிறைகுட வழிபாடு என்பது முக்கியமாக இருக்கிறது. அந்த நிறைகுடத்துக்குள்ளே இடப்படுகிற நீரை நாங்கள் தூய்மையான வெண்ணிற ஆடையிலே அதை வடிகட்டி அந்த நூலை அந்த நீரை கும்பத்துக்குள்ளே நாங்கள் இடுகிறோம். அந்த கும்பத்துக்குள்ளே இடப்படுகிற நீரானது குளிர்ச்சி மிக்கதாகவும் கிருமிகள் தோன்றாதிருக்கவும் வாசனை மிக்கதாகவும் இருக்க ஏலம், லவங்கம், ஜாதிக்காய், மாசிக்காய், விளாமிச்சை வேர், பச்சை கற்பூரம் போன்றவற்றை இடுகிறார்கள். ஏனென்றால் அந்த கும்பத்துக்குள்ளே, இந்த கலசத்துக்குள்ளே இடப்படுகிற நீரானது குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த கிருமி தாக்கங்கள் இருக்காது. அந்த இறை சக்தியான நீரை நாங்கள் அருந்துகிறோம் அல்லவா, அது நம்முடைய உடலிலே சேர்வதற்காக இந்த பொருட்களை அந்த கும்ப நீருக்குள்ளே சேர்க்கிறார்கள். ஏலம், லவங்கம், ஜாதிக்காய், மாசிக்காய், விளாமிச்சமேர், பச்சை கற்பூரம் போன்ற பொருட்கள் எல்லாம் இதற்குள்ளே இடப்படும். இவற்றை பொடி செய்து அதை ஒரு பொடி வடிவிலே அந்த கலச நீருக்குள்ளே சேர்ப்பார்கள். அந்த கலச நீரிலே நாங்கள் புனித நீர்நிலைகளிலே எடுக்கப்பட்ட சுத்தமான நீர், இன்று ஆலய கிணறுகளிலே பூசைக்காக பயன்படுத்துகிற அந்த ஆலய கிணற்றிலிருந்து நாங்கள் அந்த நீரை எடுக்கிறோம். அந்த நீரினூடா நீருக்குள்ளே நாங்கள் அந்த தீர்த்த குடத்துக்குள்ளே தெய்வத்தின் பிரதிமைகளுடைய வடிவமாக பொன்வெள்ளியிலான மீன்கள், ஆமை வடிவங்கள், நவரத்தினங்கள், பஞ்சலோக தகடுகள் போன்றவற்றையெல்லாம் அந்த கலச கும்பத்துக்குள்ளே நாங்கள் இடுகிறோம். அங்கே நவரத்தின அந்த கும்ப நீருக்குள்ளே இடுகிறோம். நவரத்தினத்திற்கு சுக்குலம் என்ற பெயர். தெய்வத்தின் வீரிய சக்தியை குறைக்கிறது. அந்த நிறைகுடத்துக்குள்ளே நீரை ஊற்றிவிட்டு அங்கே வாசனை திரவியங்களை, மூலிகைகளை இடுகிறோம். அவற்றுக்குள்ளே தெய்வத்தின் பிரதிமைகளாக பொன்வெள்ளி தங்கத்திலான மீன் வடிவங்கள், ஆமை வடிவங்கள், பஞ்சலோக தகடுகள், நவரத்தின பொருட்களை எல்லாம் நாங்கள் அதற்குள்ளே இடுகிறோம். கலசத்தின் நீரை நிறைக்கும் முன்பாக அதனுடைய அந்த கலச வடிவத்திலே அதற்குள்ளே நீரை நிரப்புவதற்கு முன்பாக அந்த வெற்று பானையை நாங்கள் குங்கிலியம், மட்டிப்பால், சாம்பிராணி, அகில் போன்ற அந்த வாசனை தூ திரவியங்களை பயன்படுத்தி அது நல்ல வெண் தூய தணலிலே அந்த வாசனை திரவியங்களுக்குரிய அந்த புகை எழுந்தருளச் செய்து அந்த நிறைகுடத்தை அந்த புகைக்குள்ளே பிடித்து அந்த நிறைகுடத்தை மூடி வைத்து அந்த புகையானது அந்த நிறைகுடத்தை தூய்மையாக்கிய பிற்பாடு அந்த நிறைகுடத்துக்குள்ளே, அந்த கலசத்துக்குள்ளே நாங்கள் நீரை விட்டு வழிபாடு செய்வது என்பது முக்கியமாக இருக்கிறது. ஏன் அந்த புகையிடப்படுகிறது என்றால் அந்த கலசம் அந்த நிறைகுடத்துக்குள்ளே இருக்கிற நுண்ணுயிர் கிருமிகள் நீக்கம் பெற்று தூய்மையாகும் என்பதை சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த குடத்தை நிமிர்த்தி புனித நீர்களை நிறைக்க வேண்டும். அதற்குள்ளே குறியீடுகளாக நவரத்தினம், பஞ்சலோக தகடுகள், தெய்வத்தின் பிரதிமை வடிவங்களை போடுகிறோம். அதே போல எலுமிச்சைம்பழம், வாசனை திரவியங்களை அந்த கும்பத்துக்குள்ளே போடுகிறோம். அந்த வாயில் மாவிலை கொத்தினை நாங்கள் வைக்கிறோம். மாவிலை துளிராகவோ அல்லது முற்றியதாகவோ இல்லாத வளமானதாக இருக்க வேண்டும். இந்த மாவிலையானது மந்திர ஒலிகளை கலச நீரில் செலுத்தி தெய்வ சக்தியை குடத்துள் நிறைப்பதாகவும் அதனால் மாவிலைகளை நன்கு தேர்ந்தெடுத்து பயன்படுத்த வேண்டும் என்று எங்களுடைய சமயம் சொல்லுகிறது, ஆகமங்கள் வழிகாட்டுகிறது. அந்த கும்பத்திலே வைக்கப்படுகிற மாவிலையானது அங்கே அந்த கும்பத்துக்கு சொரியப்படுகிற மந்திர ஒலி சக்தியை அங்கே அந்த கலச நீருக்குள்ளே கொண்டு செல்லுகிற ஒரு பொருளாக மாவிலையை பயன்படுத்துகிறோம். உங்களுடைய வழிபாட்டிலே மா, பிலா, வாழை என்று சொல்லுகிற முக்கனிகள் முக்கியமாக இருக்கிறது. அந்த மாவினுடைய இலையை நல்ல இலையாக, தூய்மையான இலையாக தேர்ந்தெடுத்து பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் அந்த மந்திர ஒளியினுடைய சக்தியை கும்பநீருக்குள்ளே கொண்டு செல்லுகிற வேலையை அந்த மாவிலை செய்கிறது. அந்த மாவிலையோடு சேர்த்து பிடியளவு தர்ப்பையை எடுத்து அந்த தர்ப்பையினுடைய நுனியிலே வண்ண நூல்களை முடிந்து அந்த மாவிலையோடு சேர்த்து வைப்பார். ஏனென்றால் அந்த மாவிலை அதோடு தர்ப்பையானது இந்த மந்திர ஒலிகளை, இறை சக்தியை அந்த கலச நீரினுடைய அடிப்பகுதி வரை கொண்டு சென்று சேர்க்கின்றது என்று சொல்லுகிறார்கள். அந்த தர்ப்பையானது இறை சக்தியை அங்கே உறிஞ்சி அதிகரிக்க செய்கிற சக்தி தர்ப்பைக்குள்ளே இருக்கிறது. எங்களிடத்தில் இருக்கிற தீய சக்திகள், புற சக்திகளை நீக்கி இறை சக்தியை கொடுக்கிற சிறப்பு அந்த தர்ப்பை புல்லுக்குள்ளே இருக்கிற. அந்த மாவிலையோடு சேர்த்து ஒரு பிடியளவு சிறிய தர்ப்பையை எடுத்து அந்த தர்ப்பையினுடைய நுனியிலே பஞ்சவர்ண நூலினாலே சுற்றிய பின்பு அந்த மாவிலையோடு சேர்த்து அந்த கலசத்துக்குள்ளே தர்ப்பையை வைப்பார்கள். தர்ப்பையை வைத்து அந்த தர்ப்பையானது மந்திர ஒலிகளை கலசத்துக்குள்ளே கொண்டு செல்லுகிற சிறப்பை நாங்கள் காணுகிறோம். அதன் மீது தேங்காய் வைக்கிறார்கள். ஏன் தேங்காய் வைக்கிறார்கள் என்றால், தேங்காயினுடைய அமைப்பை எடுத்தால் அங்கே ஐந்து வடிவங்கள் தேங்காயிலே இருக்கிறது. தேங்காயினுடைய மேல் தோல், அதற்குள்ளே நார் இருக்கிறது, நாருக்குள்ளே ஓடு இருக்கிறது, ஓட்டுக்குள்ளே தேங்காயினுடைய பருப்பு இருக்கிறது, அதற்குள்ளே தண்ணி இருக்கிறது. அந்த பஞ்சபூத வடிவனாக இறைவன் இருக்கிறான். அந்த இறைவனை நினைவு கொள்ளுகிற வகையிலே அந்த தேங்காயானது பயன்படுத்தப்பட்ட பூசைக்குரிய மிக மிக முக்கியமான பொருளாக தேங்காய் இருக்கிறது. இந்த அண்ட சராசரங்கள் பிரபஞ்சம் என்று நிறைந்திருக்கிற இறைவனை, அந்த பஞ்சபூத வடிவனாக இருக்கிற இறைவனை இந்த பஞ்ச பொருட்களுடைய சேர்க்கையாக இருக்கிற அந்த கும்பத்திலே நாங்கள் தேங்காய் வழிபாட்டினூடாக அந்த தேங்காய் வழிபாட்டுக்குரிய பொருளாக பயன்படுத்தப்பட்டு அந்த தேங்காயானது பூசைக்குரிய மிக முக்கியமான பொருளாக இருக்கிறது. இங்கே கும்பம் வைக்கிற பொழுது கும்பத்திலே தேங்காயை வைக்கிறார்கள். அடுத்த தேங்காயினுடைய இன்னொரு சிறப்பு, தேங்காயிலே மூன்று கண்கள் இருக்கிறது. சிவப்பரம்பொருளுக்கு மூன்று கண்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. சிவப்பரம்புடைய வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், மூன்றாவதாக அக்கினி நெற்றிக்கண்ணாக இருக்கிறது. பஞ்சபூத வடிவினாகிய சிவப்பரம்பருடைய வடிவமாக தேங்காயை பார்க்கிறோம். அந்த தேங்காயிலே சிவப்பரம்பருடைய மூன்று கண்கள் இருக்கிறது. சூரியன், சந்திரன், அக்கினி. தேங்காயிலும் மூன்று கண்கள் இருக்கிறது. அந்த இறை சக்தியாக நாங்கள் அந்த கும்பத்திலே தேங்காயை வைக்கிறோம். தேங்காயை வைத்த பின்பாடு அந்த தேங்காயினுடைய நுனியிலே தர்ப்பையை எடுத்து முடிந்துவிட்டு அந்த தர்ப்பையை நான்கு புறமும் வைக்க வரக்கூடிய மாதிரி அந்த தர்ப்பையை நாங்கள் பயன்படுத்துகிறோம். ஏனென்றால் அந்த தர்ப்பையானது மந்திர ஒலிகளை உறிஞ்சி அந்த கலசத்தினுடைய அடிப்பகுதி வரை அதை கொண்டு செல்லுகிற சிறப்பு இருக்கிறது. அந்த கலச நீரை இறை சக்தியாக மாற்றுகிற சிறப்பு இருக்கிறது. இப்படியாக நாங்கள் மந்திர ஒலிகளை, மந்திர வடிவங்களை, தேவார பாராயணங்களை, இறை நாமங்களை சொல்லி அந்த கலசத்துக்குள்ளே இருக்க நீரிலே இறை சக்தியை எழுந்தருளச் செய்து அந்த நீரை நாங்கள் இறைவனுடைய தெய்வ சிலைகளின் மீது ஊற்றி வழிபாடு செய்கிறோம். இதைத்தான் கும்பாபிஷேக நிகழ்வுகளில் செய்கிறோம், மகோத்சவ காலங்களிலே செய்கிறோம். இந்த வழிபாடு என்பது முக்கியமான வழிபாடாக இருக்கிறது. கலசத்தில் வைக்கப்படுகிற அந்த நீரை பூசையின் நிறைவில் நாங்கள் தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்கிறோம். எங்களுடைய ஆகாசத்தில் இருக்கிற இந்த பிரபஞ்ச பூமியாகி இந்த சக்தியிலே இருக்கிற தெய்வ சக்தியை சாதகன் என சொல்லப்படுகிற சிவாச்சாரிய பெருமகன் தன்னுடைய அந்த மந்திர சக்தியினாலே, மந்திர ஒலியினாலே இந்த இறை சக்தியாக இருக்கிற பிரபஞ்சத்திலே இருக்கிற அந்த ஆற்றலை, சக்தியை சாதகன் மந்திர ஒலியினாலே தன்னுடைய கபாலத்தினூடாக உள்ளெடுக்கிறான். உள்ளெடுத்து அதை இதயத்திலே அந்த சக்தியை ஒன்று திரட்டி அங்கே மந்திர ஒலிகளை சொல்லி அந்த இதயத்தில் இருக்கிற சக்தியை அந்த அக்னிகுண்டம் என்று சொல்லப்படுகிற ஜாகசாலையிலே அக்னிகுண்டத்திலே அந்த சக்தியை உலாவ விடுகிறான். அந்த உலாவ விட்ட சக்தியை மீண்டும் ஒன்று திரட்டி மந்திர ஒலியினூடாக அந்த கலசத்துக்குள்ளே கும்பத்துக்குள்ளே கொண்டு சேர்க்கிறான். நாங்கள் ஆலய அபிஷேக உற்சவங்களின் பொழுது பாருங்கள், அங்கே கும்பம் வைக்கப்பட்டிருக்கும். அந்த பிரதான கும்பத்திலிருந்து ஒரு நூல் அந்த அக்கினி குண்டம் வரை கொண்டு சென்று விடுவார்கள். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்திலே இருக்கிற அதிர்வொலிகள், இறை சக்திகளை சாதகனானவன் தனது மந்திரத்தினாலே தன்னுடைய வழிபாட்டினாலே தன்னை சிவனாக பாவித்து சிவோகம் பாவனை என்று சொல்லப்படுகிற அந்த வழிபாட்டு நெறியினூடாக தன்னுடைய கபால சக்தியினூடாக அதை ஒன்று திரட்டி உள்ளெடுத்து இதயத்திலே அதை கொண்டு வந்து இதயத்திலிருந்து அக்கினியிலே உலாவ விட்டு அந்த அக்கினியிலே தூய்மையாக்கி அதை கும்ப நீரிலே கொண்டு சென்று சேர்த்து அந்த இறை சக்தியை இறைவனுக்கு அங்கே தெய்வ சிலைகள் மீது அதை ஊற்றி வழிபாடு செய்கிறான் என்றால் அந்த கும்ப நீரிலே இறை சக்தி நிறைந்திருக்கிற சிறப்பை நாங்கள் காணுகிறோம். இதைத்தான் தெய் கும்பாபிஷேகம் போன்ற நிகழ்வுகளில் இறைவனுடைய சன்னிதானத்திலே இறைவன் எழுந்தருள செய்கிற நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வானிலை, இந்த பிரபஞ்சம் என்று சொல்லப்படுகிற ஆகாயத்திலே ஒளி வடிவில் இருக்கும் சக்தியை ஆன்மாவுக்குள் அந்த சாதகன் தன்னுடைய ஆன்மாவுக்குள் ஒலியாக இறக்கி அதை நெருப்பில் வலம் வந்து நீரில் கலந்து அதில் உள்ள அந்த கலசத்தில் உள்ள தண்ணீர் வழியாக சிலையை, தெய்வ சிலையை அடையச் செய்வதே கும்பாபிஷேகம் என்று சொல்லப்படுகிறது. நீர் நிரம்பிய குடத்தை பூசித்து அதிலுள்ள தண்ணீர் மூலமாக தெய்வ சக்தியை பிம்பத்தில் செலுத்துவது குடமுழுக்கு என்று சொல்லப்படும். எங்களுடைய வழிபாட்டிலே நாங்கள் இறைவனை ஆலய வழிபாட்டில் ஐந்து இடங்களிலே கண்டு தரிசிக்கிறோம். கும்பம், பிம்பம், தம்பம், சிவாச்சாரியார் திருமேனி என்று சொல்லப்படுகிற ஐந்து இடங்களிலே நாங்கள் இறைவனை கண்டு வழிபாடு செய்கிற சிறப்பு எங்களுடைய சைவ வழிபாட்டிலே இருக்கிறது. அந்த இறைவனானவனை நாங்கள் ஐந்து இடங்களிலே கண்டு தரிசித்து வழிபாடு செய்கிற வழிபாடு. இப்ப ஆலயத்திலே மகோத்சவம் நடைபெறுகிற பொழுது அங்கே கும்பத்திலே இறைவனை கண்டு தரிசிக்கிறோம், பிம்பத்திலே காண்கிறோம், அங்கே சிவாச்சாரியார் திருமேனியிலே காண்கிறோம், தம்பம் என்று சொல்லப்படுகிற கொடித்தம்பத்திலே நாங்கள் இறைவனை காணுகிறோம். எம்பெருமான் எழுந்தருளிவர் எழுந்தருளி விக்கிரகத்திலே இறைவனை காணுகிறோம். எங்களுடைய வழிபாட்டிலே கும்ப வழிபாடு என்பது இறை சக்தியை, நிறைந்திருக்கிற இறை சக்தியை எழுந்தருள செய்து அந்த இறை சக்தியாகிய நீரை இறைவனுடைய சிலைகளின் மீது, தெய்வ சிலைகளின் மீது அதை ஊற்றி அந்த நீரை நாங்கள் பருகுவதனூடாக, அந்த நீரிலே நீராடுவதனூடாக, அந்த நீர் எங்களுடைய உடலிலே பதிவதனூடாக எங்களிடத்திலே இருக்கிற புற அழுக்குகள் நீக்கப்படுகிறது, எங்களிடத்திலே இருக்கிற அறியாமை என்கிற மாயை அகலப்படுகிறது, எங்களிடத்திலே இருக்கிற மலங்கள் நீக்கப்படுகிறது. இறை சக்தி எங்களுக்கு தருகிற வழிபாடாக இந்த கும்ப வழிபாடு இருக்கிறது. பூரண கும்பம் என்பது நவதானியத்தின் மீது வைக்கப்படுகிறது. ஆலய உற்சவங்கள் பொழுது யாகசாலையிலே கும்பம் வைப்பார்கள், நவதானியம் பரப்பி கும்பம் வைப்பார்கள். மகோத்சவத்தினுடைய நிறைவு நாளிலே அந்த கும்பத்தை கொண்டு சென்று ஆலயத்தினுடைய தீர்த்தமாடுகிற பொழுது அந்த தீர்த்தத்திலே இருக்கிற அட்சய தேவருக்கு ஊற்றுவார்கள். அதே போல ஆலயத்திலே மூலஸ்தான மூர்த்திக்கு அந்த கும்ப நீரினாலே அபிஷேகிக்கப்படுகிறது. அந்த மந்திர ஒலிகள் பொருந்திய இறை சக்தியான நீரை நாங்கள் பருகிற பொழுது அது எங்களை வாழ்வியலை காத்தருளுகிற சக்தி இருக்கிறது. கடவுளை நாங்கள் லிங்க வடிவிலே கண்டு வழிபாடு செய்கிற சிவப்பரம்பொருளை இந்த கும்ப வடிவத்திலே கண்டு வழிபாடு செய்வது என்பது எங்களுடைய சைவ வழிபாட்டிலே முக்கியமாக இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய இந்த வழிபாடுகள் அனைத்தும் எங்களுடைய வாழ்வியலோடு ஒட்டியதாக எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் வாழ வழி